மகிமைப்படுவதாக. Gudalur AG சபையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வேத தியானம் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் இந்நாள் வரை ஆண்டவரே நாம் வணங்குகிற பிள்ளைகளாக இருக்கிறோம். நமக்கு அநேக பாடுகள் வந்தாலும், உபத்திரவங்கள் வந்தாலும், நமக்கு பிரியமானவர்கள் நம்மை பகைத்தாலும், அநேக காரியங்கள் நமக்கு எதிராக நடந்தாலும், அவை எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதத்தின் கீழே நம்ம இறக்கி வைத்துவிட்டு முடிவு பரியந்தம் அவரையே வணங்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கிறார், ஒரு ரட்சிப்பை கொடுக்கிறார், அவருடைய பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை முழுமையாக கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, பரலோக பாக்கியத்தையும் நமக்கு கொடுக்கிறார். இம்மையில் மாத்திரம் நமக்கு மகிழ்ச்சி அல்ல, மறுமையிலையும் கர்த்தர் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ரட்சிப்பையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவே என்ன பாடுகள் வந்தாலும், என்ன உபத்திரவங்கள் வந்தாலும் அவருக்குள்ள நாம் நிலைத்திருக்கும் பொழுது நமக்கு பரலோகமும் உண்டு, இந்த பூமியிலும் நமக்கு கர்த்தர் பல ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். God bless you.